வணக்கம். இன்றைக்கி மோட்டார் சர்வீஸ் தான் கடையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன கம்ப்ளைண்ட்னா, மூவாயிரம் what BLDC motor ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கில் இந்த மோட்டார் போட்டு கொடுத்துட்டு வந்தோம். சூளகிரியில், கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் போட்டு கொடுத்து வந்தோம். நானூறு அடியில் மூவாயிரம் what BLDC. போர் வந்து பார்த்திங்கன்னா சரிகரை, ஏன்னா பக்கம் கல்குவாரி, கல்குவாரிக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். டெய்லியுமே வெடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. போர் நாங்கள் மோட்டார் இறக்கி விடும்போது லைட்டாக மண் வந்துக்கிட்டு இருந்தது. போர் இருக்க இருக்க துந்து இருக்கும் போல். நானூறு அடியில் மோட்டார் இருந்தது, ஐநூறு அடி போரு. அடியில் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாடியவே சாப்பிட்ருச்சு. காற்று பின்னு காற்று பின்னு பாருங்கள், காற்று பின் பாதி தான் இருக்குது, பாதி இல்லை. ஆயில் கேப்பு அதுவுமே சாப்பிட்ருச்சு. இது ஒரு பக்கம் போக, கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எம்பிபிடி கண்ட்ரோலருக்குள்ளே, இந்த கண்ட்ரோலருக்குள்ளே பல்லி எறும்பு எதுவும் போகாமல் பார்த்துக்குவாங்க. தண்ணி வாட்டர் ப்ரூஃபோடு தான் இருக்குது, இருந்தாலும் சேஃப்டியாக பார்த்தோம், கழட்ட வேணாம்னு சொன்னோம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, எறும்பு பவுடரை வாங்கிட்டு வந்து ஒரு அரை கிலோ உள்ளே கொட்டிட்டார். கொட்டி லாக் பண்ணிட்டார் ஃபுல்லாக நாலு நெட்டையும் கழட்டி அப்படியே ஓட்டியிருக்காரு. நாங்கள் போட்டு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்லேயே பேக் சைடில் இருக்கிற கூலண்ட் ஃபேன் வந்து ஓடாமல் வந்திருக்கு. கடந்த ரெண்டு வருஷமாக இப்படி தான் ஓட்டியிருக்காரு, ஃபேனே இல்லாமல். இப்போ ஃபேன் வந்து புது ஃபேன் போட்டிருக்கோம் நம்ம. சர்வீஸ் முடிஞ்சது, ஃபேனை எடுத்துகிட்டு வேறு ஃபேன் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு புது ஃபேன் போட்டிருக்கோம். உள்ளே ஃபுல்லாகவே வந்து ஒயிட் பெட்ரோல் ஊற்றி எல்லாம் கலட்டி ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு ஹீட் சிங்க் பேஸ்ட் போட்டுட்டு ப்ளோவர் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. கண்ட்ரோலும் ரெடி ஆகிடுச்சு. மோட்டார் இப்போ தான் பிரிச்சிருக்கோம். வா sealed, water sealed, oil sealed, bearing ரெண்டு போயிடுச்சு. ஆயில் மாத்திரம் உள்ள ரொம்ப தண்ணி, மண் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது கழுவிட்டு வந்த பம்பு. இது பாருங்கள் வயர் பட்டி எந்த அளவுக்கு மண் சேறு இருக்குன்னுட்டு. ஃபுல்லாகவே வந்து கட்டி கட்டியாக மண், இம்ப்ளரும் தேஞ்சிருக்கு. மெயின் வந்து என்னென்னா மோட்டாரோட பாடி டேமேஜ் தான். இதுக்கு வந்து நம்ம மெட்டல் பேஸ்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஆகணும். ஆனாலும் வந்து லைஃப் வந்து அந்தளவுக்கு இருக்காது. கண்டிப்பாக ஒரு ஒன் ஆர் டூ இயர் தான் மேக்ஸிமம் லைஃப் இருக்கும். சேத்துக்குள்ளேயே வச்சு ஓட்டியிருக்காங்க. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஸ்ட்ரக் ஆகுது, தண்ணி வரல அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் கழிச்சு திரும்ப போட்டால் தண்ணி வருதுன்னு விடுவோம். நாங்கள் ஒரு த்ரீ மந்த்தாக இதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது மோட்டாரை ஃபஸ்ட்டு ஏற்றுங்க, ஏற்றி சர்வீஸுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க எதுவுமே கண்டுக்காமல் தேவைக்கு மட்டும் தண்ணி பிடிச்சிக்கிறது, திரும்ப ஆஃப் ஆகிடுச்சுன்னா வெட்டுறது ஒரு வாரம், அந்த மாதிரி விட்டுட்டே இருந்தது. இப்போ லாஸ்ட்டாக டூ டேஸாக ஓடவே இல்லை சுத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. ஏற்றி கொண்டு வர சொன்னோம். ஏற்றி எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரித்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு இருக்குது. முன்னாடியே சிம்டம்ஸ் காட்டுது அப்படின்னா அப்பயே நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னா சிம்பிளாக முடிய போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள வைண்டிங்கும் போயிடுச்சு, உள்ளே பூரா பர்ன் ஆகி போச்சு. அது என்ன ரீசன்னாலாம் அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து எலி வந்து உள்ளே போயிருக்கு. பாக்ஸு நம்ம பூட்டு போட்டு சாவி கையில் கொடுத்துட்டு வந்தாலும் ஆன் அன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூட்டும் காணோம், அந்த பாக்ஸை மூடுறதே கிடையாது. மழை வெயில் எல்லாத்துக்கும் ஓப்பன்லேயே எலி உள்ளே போய் மோட்டாருக்கு போகிற இந்த வந்து வயரை வந்து கடிச்சு ஷார்ட் ஆகி வைண்டிங்கும் போயிடுச்சு. நேற்று நம்ம சைட்டுக்கும் நேரில் போயிருந்தோம்.
பக்கத்தில் சைட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஒர்க் பண்ணும்போது நேரில் போய் பார்க்கலாம், பக்கம் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போய் பார்க்கும்போது ஃபுல்லாக எலி கடிச்சாட்டம். என்னங்க இந்த மாதிரி இருக்குன்னா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் சுவிட்சு போடுவோம் ஆஃப் பண்ணுவோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். ஃபேன் எங்கே ஓடல அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் சுவிட்சு மட்டும் தான் போடுவோம். ஒரே வார்த்தை அவர் சொல்கிற கஸ்டமர் அதுதான். பேனலை கழுவுறதும் கிடையாது, கண்ட்ரோலரை மெயின்டைன் பண்ணுறது, கண்ட்ரோலர் இல்லைனா மெயின்டைன் பண்ணது எறும்பு பவுடர் ஒரு அரை கிலோ வாங்கி உள்ளே ரப்பி வச்சிட்டாரு. அது மட்டும் அதை ஏங்க நான் அதுக்குள்ளே எறும்பு போகாமல் பார்த்துக்காங்கன்னு சொன்னோம். அவர் நட்டை நாளையும் கழட்டி அலாங்கி கொடுத்துட்டு வருவோம். ஏதாச்சும் எமர்ஜென்சி சர்வீஸு, சில பேர் பைப் லைன் போடுறோம், இல்லை மோட்டாரை வெளியே எடுக்க போகிறோம் ரிப்பேர் அப்படின்னும் போது அலாங்கி வயர் கழட்டுற தேவைப்படுது சொல்லி அலாங்கி எல்லோருக்கும் கொடுத்துட்டு வருவோம். அலாங்கியே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஓகே, இதுக்கு வந்து நம்ம இப்போ வைண்டிங் கட்டிட்டு பேரிங் மாற்றிட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, மொத்த செலவு எவ்வளோ ஆகுதுன்றதை பார்ப்போம். வைண்டிங் ஃபுல்லாக பிரித்து முடிஞ்சாச்சு. ஒன்பது போலுமே உள்ளே இருக்கிற வயர் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. கம்பி ஃபுல்லாக காப்பர் கம்பி ஃபுல்லாக அப்புறம் கலர் எப்படி மாறி இருக்குன்னுட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. பர்ன் ஆயிடுச்செல்லாம் ஷார்ட் ஆகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு வைண்டிங் வந்து ஒவ்வொரு போலுக்கும் ஃபார்ட்டி த்ரீ ரோ நம்ம வந்து போட போகிறோம். இது வந்து ஸ்டார் கனெக்ஷன் தான். இந்த டைப் வந்து டெல்டா கனெக்ஷன் பண்ணுறதுல டெல்டா கனெக்ஷன் பண்ணாங்கன்னா செட் ஆகிறதுல கை உள்ளே விட்டு வைண்டிங் பண்ணுறது ரிஸ்க் அதிகம். ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டார் டெல்டா மாற்றி பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இருக்கிறது அப்படியே தான் ஸ்டார் கனெக்ஷன் தான் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு வைண்டிங் முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வைண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. மூணு போல் வைண்டிங் பண்ணியாச்சு. யூக்கான போல் இது. அடுத்து விடபிள்யூக்கானது நம்ம இது பண்ண போகிறோம். ஃபார்ட்டி த்ரீ ரோ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேக் சைடில் உடஞ்சிருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா கேஷிங் போட்டிருக்கோம். இன்னும் பேஸ்ட்டு போடல, ஏன்னா இருக்க இருக்க விரிசல் அதிகமாக போய்கிட்டு இருந்தது. எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். ஒன்பதில் மூணு முடிஞ்சது, இன்னும் ஆறு போல் இருக்குது. முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். வைண்டிங் ஒர்க் முடிஞ்சது. இதுக்கப்புறம் இன்புட் லைன் வந்து எடுக்கணும் சால்ட்ரிங் பண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா யூவிடபிள்யூ, இது வந்து ஸ்டார் கனெக்ஷனோட எர்த்து லூப்பிங் போல். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா லூப் பண்ணி விட்டுருவோம். இது மூணும் இன்புட் லைன் போகிறதா இருக்கும். ஒரு ஆறு மணி நேரம் டைம் எடுத்தது கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு. Normal internal controller B L D C motor வந்து பார்த்திங்கன்னா அந்த லென்த் வந்து உள்ளே இருக்கிற மேக்னெட்டோட லென்த் வந்து கம்மியாக இருக்கும். இதில் வந்து லென்த் அதிகம், ஏழு இன்ச் இருக்குது. கை உள்ளே நுழைச்சி கட்டுறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துரும். அதே ஓப்பன் எல் மோட்டார் இருந்தால் ஓரளவுக்கு டைம் கம்மியாகும். ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம், சில டைமில் ஒரு மணி நேரத்தில் கூட கட்டியிருக்கோம். ஆனால் அந்த தொள்ளாயிரம் வாட்டு அலுமினியம் பாடியெல்லாம் ஒன் ஹவர்லேயே கட்டலாம். ஏன்னா அது மேலே வாய் பெருசாக இருக்கும்.
மேக்னெட்டோட லென்த் வந்து அதிகபட்சம் ரெண்டு டு ரெண்டரை இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் வந்து டக்குன்னு உள்ளே கைவிட்டு வளைச்சி கட்டிடலாம். இதில் வந்து அந்த மாதிரி கட்ட முடியாது. கொஞ்சம் நம்ம மேலே கீழே ஏற்றி கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்த போல் கட்டும் போது ஸ்பேஸ் பத்தாது, உள்ளே வந்து கம்பி காப்பர் கம்பி உள்ளே விட்டு எடுக்க முடியாது. அப்போ வந்து எல்லாமே வேஸ்ட்டாக போகும், திரும்பவும் பிரித்து கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஸ்லோவாக தான் கட்டியாகணும், ஒரு வழி கிடையாது. இன்புட் லைன் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துகிட்டு magnet centre shaft magnet insert பண்ணிவிட்டு மோட்ரு எப்படி ரொட்டேட் ஆகுதா இல்லையான்றது ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இன்னும் நம்ம பேஸ்ட் பண்ணோம், கேஷிங் போட்டிருக்கோம். பேஸ்ட் போட்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு ஆயில் கேப்பு காட்ரு பின் எல்லாம் புதுசாக போட்டாகணும். போட்டுட்டு பம்பு கூட கனெக்ட் பண்ணிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் வைண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது. சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணியாச்சு. Bearing, water sealed, oil sealed எல்லாமே போட்டு டெஸ்டிங்காக அங்கே வச்சுருக்கோம். இன்னும் ஆன் பண்ணல. இப்போ நம்ம மோட்டார் ஆன் பண்ணாங்கன்னா ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் வரதுக்காக பி ஐம்பதுன்னு எரர் வந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டின winding correct. P twelve, P fourteen அல்ல பி முப்பது இந்த மாதிரி எரர் வந்துச்சுன்னா நம்மளோட வைண்டிங் வந்து கரெக்டாக இல்லை, எங்கேயாச்சும் வந்து ஷார்ட் சர்க்யூட்டோ இல்லை டேமேஜ் ஆகிருக்கு, கரெக்டான கண்டினியூட்டி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி எரரும். இப்போ ஆன் பண்ண போகிறேன், என்ன எரர் வருதுன்றது பார்ப்போம். பி ஐம்பது வந்தால் ஓகே. மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. மோட்டார் ஓடிட்டு பி ஐம்பது எரர் வரணும் நமக்கு. மோட்டார் ரன் ஆகுது, கரெக்டான பொசிஷனில் தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் பி ஐம்பது எரர் இப்போ நமக்கு வரணும். மோட்டார் ஆஃப் ஆகிட்டு பி ஐம்பதுன்னு எரர் வந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டின காயில் ஓகே. பி ஐம்பது எரர் வந்துருச்சு. நம்ம கட்டினது வந்து பக்காவாக இருக்குது, எந்த தொந்தரவும் கிடையாது. இப்போ வந்து ஆயில் ஃபில் பண்ண நம்ம பின்னாடி வந்து டேமேஜாக இருக்குன்றதுக்காக ஆயில் கேப்பு, ஆயில் எதுவுமே காற்று பின்லாம் போடாமல் தான் வச்சுருக்கோம். அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, அதுக்கப்புறம் பம்பை கனெக்ட் பண்ணிட்டு எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மோட்ரு கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிச்சிட்டோம் ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், காயில் கட்டியிருக்கோம், ரெண்டு பேரிங்கு, சீல்டு மாற்றிருக்கோம், ஆயில் மாற்றிருக்கோம், ஆயில் கேப்பு, ஆயில் கப்பு, காற்று பின்னு, கீழே வந்து கேஷிங் போட்டிருக்கோம், மேலே ஃபில்ட்ரு எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு பம்பு கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். ஓட்டி பார்த்துட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். கம்ப்ளீட்டாக சர்வீஸ் முடிக்கிறதுக்கு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா வந்திருக்கு. ஏழு முந்நூறு காயில் கட்டி எல்லாமே மாற்றி பண்ணுறதுக்கு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. டெஸ்டிங் ஓட்டி பார்ப்போம் தண்ணி எப்படி தள்ளுதுன்னுட்டு. மோட்டார் டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். குட்டை இன்னும் நம்ம க்ளீன் பண்ணல. இதில் சில வேலைலாம் இருக்குது. குட்டை இடம் மாற்றுறதுனால அப்படியே விட்டுருக்கோம். கண்ட்ரோலர் இங்கே இருக்குது. மோட்டார் இங்கே ட்ரம்முக்குள்ளே தான் போட்டிருக்கேன். ஆன் பண்ணுறேன். வெயில் டல்ன்றதுனால தண்ணியோட ப்ரெஷர் கம்மியாக தான் இருக்கும். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆன் ஆயிடுச்சு மோட்ரு. தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஆம்ஸ் ஒரு மூணு டு நாலு ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. நாலு நாள் ஆயிடுச்சு சர்வீஸ் முடியறதுக்கு. வைண்டிங்கு ப்ளஸ் மெட்டல் பேஸ்ட் போகிறதுனால லேட் ஆயிடுச்சு. எல்லாம் உடனே டெலிவரி கொடுத்துருக்கலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.